ஆ அண்ணா வணக்கம். அ நான் இன்னைக்கு வந்து வர பதினாறாம் தேதி அ- எங்க அப்பாவுக்கு பர்த்டே வருது. அப்பா அப்பா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இறந்துட்டாங்க. ஸோ இந்த பதினாறு அப்பாவுக்கு பர்த்டே வரனால அப்பாக்காக நான் ஒரு கவிதையை கவிதை எழுத ஆரம்பிச்ச புதுசுல எழுதின ஒரு கவிதையை இங்க படிக்கலான்ட்டு இருக்கேன். படிக்கலாமாங்கண்ணா?
வாசிக்கலாமா? கவிதை கவிதை.
சரிங்கண்ணா, ஒரே நிமிஷம் நான் படிக்கிறேன். அஹ் கவிதையோட தலைப்பு வந்து அப்பா. உருக்கொள்ளும் முன்பே உயிரோடு பிறை பிணைத்த உறவு நீர். உருக்கொள்ளும் முன்பே உயிரோடு பிணைத்த உறவு நீர். என் வாழ்வில் ஒளியேற்ற உயிர் நீத்த மெழுகு நீர். தியாக வேள்வியில் உழைப்பை ஊற்றி என் வாழ்வில் துயர் போக்கி விழிகள் உறங்காது உடல் அயராது கண்ணிமை போல் என்னை காத்தீர். விழிகள் உறங்காது உடல் அயராது கண்ணிமை போல் என்னை காத்தீர். உம் வாழ்வை உரமாக்கி என் வாழ்வில் மலர் தூவி கனவு மெய்ப்படும் முன் கண்ணுறங்கி போனீர். உம் வாழ்வை உரமாக்கி என் வாழ்வில் மலர் தூவி கனவு மெய்ப்படும் முன் கண்ணுறங்கி போனீர். பாசத்தின் பாச மன்னிக்கவும் பாசத்தின் பெட்டகம் நீர். அஹ் இனி ஒரு பிறப்பெடுப்பின் உம் மகளாய் பிறந்திட இயற்கையும் இசைந்திடுமே. ஆஹ் இப்படி வந்து இந்த கவிதை எழுதியிருந்தேங்கண்ணா. ஆஹ் அவ்வளவுதாங்கண்ணா இந்த கவிதை. வாய்ப்பளித்ததற்கு நன்றிங்கண்ணா.